வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு மூணு சைபர். இதில் ஆல்போர்டு மூணு என இரண்டு வாய்ப்பு வந்துள்ளது. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏபி முப்பத்தி மூணு என மென்ஷன் பண்ணி இருந்தேன். ஏபி முப்பத்தி மூணு என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். முந்நூற்றி முப்பத்தொம்போது ரிசல்ட்டு. ஆல் போர்டு ரெண்டு போர்டுகளில் பாஸ் ஆகியுள்ளது. ஏபி முப்பத்தி மூணும் பாஸ் ஆகியுள்ளது. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதற்கடுத்து நாம் காண இருப்பது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் அறுநூற்றி நாற்பது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஆறு எட்டு, ஏபிசி அறுநூற்றி எட்டு எட்நூற்றி இருபத்தி எட்டு, ஏபிஏசி பிசி டபுள் எட்டு எண்பத்தி ரெண்டு, ஏபி அறுபது எண்பது, ஏசி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஆறு, பிசி எண்பத்தாறு அறுபத்தி எட்டு. கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை திரும்பவும் டபுள்ஸ் வந்தால் எண்பத்தி எட்டு அல்லது அறுபத்தி ஆறு இதில் வைத்து விட்டீர்கள் என்றால் மூன்று வாய்ப்புகள். நாளை ட்ரிபிள்ஸ் வந்தாலும் மூணு எட்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் ட்ரிபிள்ஸ் வைத்து விளையாட விரும்பும் நபர்கள் மு எட்நூற்றி எண்பத்தெட்டு என ஒரு சான்ஸ் வைத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்ற நபர்கள் இதில் வழக்கம் போல் ஒரு சான்ஸ் வைத்தீர்கள் என்றால் ட்ரிபிள் எட்டே வந்தாலும் உங்களுக்கு மூன்று வாய்ப்புகள் உள்ளது. எண்பத்தெட்டில் அறுபத்தி எட்டு எண்பத்தாறு என கொடுத்துள்ளேன். தனித்தனியாக ஃபாலோ பண்ணுங்கள். அவரவருக்கு மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கு அடுத்து காண இருப்பது
ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை.
ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.